உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த இரண்டு பதிவுகளா திராவிட தலைவர்களின் லீலைகளை பத்தியும் திமுகவை சேர்ந்தவங்களோட ஆபாசமான அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பத்தியும் விரிவா பார்த்தோம். இந்த பதிவுல பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிற போர்வேல தங்களை பெரிய அறிவாளிகள் அப்படின்னு தாங்களே சொல்லிக்கிற அற்ப பதர்கள் ஈவேரா சொன்ன கருத்துக்களை சொல்லி எப்படி அப்பாவி பெண்களை ஏமாத்தி அவங்கள பாலியல் சுரண்டலுக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். இந்த பட்டியல்ல சுபவீர பாண்டியன், kolathur mani, thiyagu போன்றவங்க இருக்காங்க அப்படிங்கறதான் அதிர்ச்சி அளிக்கும் உண்மை. பொதுவா நம்மளோட சேனல்ல இந்த மாதிரி அசிங்கம் பிடிச்சவங்களை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ரோட்ல சாணியை பார்த்தா எப்படி நாம ஒதுங்கி போவோமோ அப்படித்தான் இத்தனை நாள் வரைக்கும் ஒதுங்கி போயிட்டு இருந்தேன். ஆனா அவனுங்களோ நாம என்னமோ அவனுங்களுக்கு பயந்து ஒதுங்கி போற மாதிரி தங்களோட ஆபாச பேச்சுக்களை தொடர்ந்து பேசிட்டு வரானுங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்க மேலையும் எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம ஆபாச குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பரப்பிட்டு வரானுங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி அவனுங்களோட உண்மையான முகத்திரை கிழிக்கணும் அப்படின்னு தான் இந்த பதிவு.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான திராவிட அமைப்புகள் இருக்கு. இவனுங்க எல்லாருமே தங்களை முற்போக்குவாதிகளாகவும் பெண்ணியவாதிகளாகவும் தான் காட்டிட்டு இருப்பானுங்க. ஆனா உண்மையிலே இவனுங்க பண்ணிட்டு இருக்கிறது கட்ட பஞ்சாயத்து மற்றும் மாமா வேலை தான். பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண் அடிமை அப்படின்னு பேசி அப்பாவி பெண்களின் மண்டையை கழுவி அவங்கள பாலியல் ரீதியா சுரண்டி அதன் பிறகு அவங்கள பாலியல் தொழில ஈடுபடுத்துறதான் இவனுங்களோட முக்கியமான தொழிலே. இது எல்லாத்துக்கும் அவனுங்க உதாரணமா சொல்றது சார் சார் அந்த ஈவேராவை தான். இதை பத்தி அந்த கும்பல்ல மாட்டி பின்னாட்கள்ல வெளியில வந்த ஒரு பெண் சொல்றதை கேளுங்க.
நான் இருந்த வரைக்கும் அந்த குழுவுக்குள்ள பல பெண்கள், முந்நூறு பெண்கள் கிட்ட அந்த குழு குழுவுல இருந்தவங்க யாருமே இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணல. ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா, அதாவது கும்பலா சில பெண்கள் விலகிட்டாங்க விலகிட்டாங்க விலகிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த குழு வந்து இதுல தவறான நெட்வொர்க் இதுல இருக்கு, இந்த பெண்கள் தவறாக வழி நடத்தப்படுகிறார்கள், இது சட்டவிரோதமான விஷயங்கள் இதுல நடக்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு, அதனால பெண்கள் வந்து எச்சரிக்கையா இருங்க, விலகிடுங்கன்ற மாதிரி அறிவிச்சுட்டு தான் போனாங்க. போய் அந்த மாதிரி குழுவை விட்டு வெளியில போன பெண்கள் தொடர்ச்சியா எச்சரிக்கை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இது இது மாதிரி என்னன்னா, குழுவுக்குள்ள பெண்கள் மட்டுமே இருந்தோம் நாங்க நம்ப வைக்கப்பட்டோம், எங்களுக்கு தெரியல. அந்த குழுவுல சேர்க்கறதுக்கு பணம்லாம் கிடையாது. அந்த லூலு பவானிங்கிறவங்களால அறிமுகப்படுத்தப்பட்ட அவங்களுடைய ஆண் நண்பர்களால அவங்களோட பழக சொல்லி அறிமுகப்படுத்தி, அந்த மாதிரி ஒரு பெண் வந்து ஒருத்தரோட பழகும் பொழுது அவங்களுடைய அந்தர அந்தரங்க படங்கள் அதெல்லாம் வந்து சேகரிக்கப்பட்டு வச்சுக்கிட்டு திரும்பவும் அந்த பெண்ணை அந்த ஒரு ஆணோட நி நிப்பாட்டாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் வந்து மோனோகாமிய ஆதரிக்கல, பாலியாமரிய தான் பெரியார் வந்து ஆதரிச்சாரு, ஒரே நேரத்துல பலரை காதலிக்கலாம். அது மாதிரி அந்த குழுவினுடைய பவானின்ற மாடரேட்டர் அவங்க அவங்களும் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் அந்த வழக்குல. அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாமாவும் ஒருத்தனே இருக்க முடியாது, எல்லாத்தையும் ஒருத்தனே உங்களுக்கு நிறைவேற்ற முடியாது, அப்படிப்பட்ட ஆளை தேடாதீங்க, பலர் வந்து பலரை ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொருத்தரை உபயோகப்படுத்திக்கலாம். இத பெரியாரே சொல்லியிருக்காரு. பெரியார் வந்து அந்த கோட் கொண்டு வந்து உள்ள போடுவாங்க, பெரியாருடைய அந்த மேற்கோள்களை போடுவாங்க. அதுல என்ன பெரியார் எழுதியிருக்காருன்னா, ஒரு ஆண் வந்து வப்பாட்டிகளை வச்சிருந்தா, ஒரு பெண் வந்து அவங்களும் ஆஹ் வப்பா அந்த மாதிரி ஆண்களை வச்சிருந்தா என்ன தப்புன்னு கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த பகுதியை மட்டும் இந்த மாதிரி பெரியார் பேசியிருக்காரு, இந்த இதழில் இத்தனாம் தேதியில வந்திருக்குன்னு அந்த குறிப்பிட்ட மேற்கோளை மட்டும் கொண்டு வந்து போடுறது.
வச்சுக்கலாம், தப்பு இல்ல.
இதுல என்ன தப்பு? திருமணம் கடந்த உறவுகள் வந்து ரொம்ப சகஜமாயிடுச்சு இன்னைக்கு நாட்டுல. திருமணம் கடந்த உறவுன்றதை தவிர்க்கவே முடியாது. அவங்க ஒரு விவாகரத்து பெற்று அடுத்த திருமணம் பண்ணிக்க போறதுக்கெல்லாம் இங்க இந்தியால வாய்ப்பு இருக்கா? சட்டங்கள்லாம் அவ்வளவு எளிதா இருக்கா? அது பல வருடங்கள் ஆகுமே. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு உடல் தேவைகள் இருக்கும்ல, அதை எப்படி அதை நிறைவேற்றிக்கிறதுல என்ன தப்பு? இஎம்ஏ என்றால் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், திருமணம் கடந்த உறவு. அப்புறம் அதை வந்து SUBAVEE ஐயாவுடைய ஒரு மேடை குட்டி கிளிப் இருக்கும், அதுல அவர் சொல்வாரு, காதலில் என்ன நல்ல காதல் கள்ள காதல்னு எல்லாம், அது திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்கன்னு. அந்த மாதிரி இது இது ஒரு சகஜமான
பாசத்துக்காக மனுஷன் புள்ள பெற்றுக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே கூடுதல் சொல்லும்போது என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் மகிழ்ச்சி அடையிறேன், அதுக்காக நான் தூக்கி போன அவசியம் இல்லையா, அவன் போனால் போயிட்டு போகிறான் அப்படின்னு நினைப்பார். அந்த உணர்ச்சி பூர்வமாக.
இப்படி இந்த பெண்களை ஏமாத்துறதுக்கு அவனுங்க ஈவேரா உதிர்த்த முத்துக்களை தான் உதாரணமா சொல்றாங்க. அதாவது மனைவி தவிர பிற பெண்களுடன் காதல் நடத்துபவன் குற்றவாளி இல்லை அப்படின்னும், ஒரு மனைவி தன்னோட கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கும் போதே மறுமணம் செய்வது தப்பில்லை அப்படின்னும், பிறன் மனைவியை அபகரிப்பது குற்றம் அல்ல அப்படின்னு சட்டம் இயற்றணும் அப்படின்னு பேசி வந்தாரு ஈவேரா. அது மட்டும் இல்லாம பெண் அடிமை நீங்கணும்னா அவங்க கற்போட இருக்கக்கூடாது அப்படின்னும், நாசமா போகிற கற்பு கற்பு என்று சொல்லி நம் பெண்களை எவ்வளவு கேவலமாக ஆக்கிவிட்டோம் அப்படின்னும், காதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் ஒரு புருஷன் ஒரே மனைவியோடையும் ஒரு மனைவி ஒரே புருஷனோடையும் இருக்க வேண்டியிருக்கு, அதனால யாரும் காதலிக்க கூடாது அப்படின்னும், ஆண்களை போலவே பெண்களும் நாலஞ்சு ஆசை நாயகர்களை வச்சுக்கணும் அப்படின்னும், ஒரு மனுஷன் தனக்கு பிடிச்ச ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுவது போலவும் தனக்கு பிடிச்ச பலகார கடையில பலகாரம் வாங்குவது போலவும் தனக்கு பிடிச்ச பெண்கள் கூட இருக்கலாம் அப்படின்னு வலியுறுத்துறாரு ஈவேரா. இப்படி ஈவேரா சொன்ன கருத்துக்களை பின்பற்றி தான் எல்லா பெரியாரிஸ்டுகளும் பாலியல் சுரண்டல ஈடுபட்டுட்டு வரானுங்க. இவனுங்களை பத்தி France Thamilachi அப்படிங்கிற சமூக செயற்பாட்டாளர் ட்விட்டர் மற்றும் பேஸ்புக்ல இவனுங்களோட முகத்திரையை கிழிச்சு பல்வேறு பதிவுகளை தொடர்ந்து போட்டுட்டு வர்றாங்க. அதை பத்தி நாம இந்த பதிவோட இறுதியில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிவா அப்படிங்கிற நபர் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ஆடியோ பதிவுகளை தன்னோட போன்ல பதிவு செஞ்சு வச்சுட்டு தற்கொலை செஞ்சுக்கிறாரு. அவர் இறந்து போன பிறகு வெளியான அந்த ஆடியோக்கள் மூலமா பல பேரோட முகத்திரை கிழிஞ்சது. அதாவது விஜய் பழனிசாமி அப்படிங்கிற பெரியாரிய ஆதரவாளர் சிவா அப்படிங்கிற நபரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்திருக்கு. இருந்தாலும் இரண்டாவதா சிவாவை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் எதேச்சியா சிவா தன்னோட மனைவியான விஜயின் போனை எடுத்து பார்க்கும்போது அவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. காரணம், அந்த போன்ல அவர் அதுக்கு முன்னாடி பல முக்கிய புள்ளிகளோட தொடர்புல இருந்தது தெரிய வந்திருக்கு.
மன்னிச்சிடுங்க, என் சொந்த பந்தங்கள்லாம் என்னைய மன்னிச்சிடுங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க, என்ன எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் இப்படியெல்லாம் முடிவெடுப்பேன் எனக்கே தெரியல.
இது மாதிரி ஒன்று இரண்டு அல்ல, மொத்தமாக நாற்பத்தி மூன்று ஆடியோக்கள் லீக் ஆகியுள்ளன. தற்கொலை செய்ய முடிவெடுத்த அந்த இளைஞர் இதற்கு யாரெல்லாம் காரணம் என ஒன்று விடாமல் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பேசி ஆடியோ பதிவு செய்து வைத்திருக்கிறார். சிவா பேசியிருக்கும் பன்னிரெண்டாவது ஆடியோவில் விஜயலட்சுமி இவர்களுடன் எல்லாம் கள்ள உறவில் இருந்தார் என பெரிய லிஸ்டே போட்டிருக்கிறார்.
சென்னைக்கு போனதுக்கப்புறம் வந்து thiyagu அப்படிங்கிற ஒருத்தனுடைய இடத்துல தான் வந்து இவ அடைக்கலம் வந்திருக்கிறா. அங்கே வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமும் அங்கே தங்கி இருந்திருக்கிறா. தியாகுக்கும் இவங்க பிரச்சனைக்கு அப்புறம் அவர் வந்து கிட்ட தப்பிக்கணும்னு சொல்லிட்டு kolathur mani, kolathur மணிலேருந்து SUBAVEE, சுபவிக்கு அப்புறம் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலுலையோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையோ வந்து வெற்றி செல்வன். ஸோ வெற்றி செல்வன் வந்து கொடூரமாக கொல்லப்பட்ட. அப்படி அந்த கொடூரமாக கொல்லப்பட்டதுக்கு என்ன ரீசன் விஜய்க்கு எல்லா விஷயங்களும் தெரியும்.
இந்த விஜய் பழனிசாமி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இதே வேலையை தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கவிஞர் thamarai யின் கணவரான thiyagu ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வீட்டை விட்டு ஓடி போய் இந்த விஜய் கூட இருந்தாரு அப்படின்னு கவிஞர் thamarai யை தொடர்ந்து பேசியும் எழுதியும் வந்திருக்காங்க. அதன் பிறகுதான் விஜய சுபவீர பாண்டியன், kolathur mani மற்றும் பலர் மாறி மாறி பயன்படுத்தி வந்திருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இறந்து போன விஜயின் கணவரான சிவா. இதனால தானே இதனால தானே என்னவோ கள்ளக்காதலுக்கு திருமணம் கடந்த உறவு அப்படின்னு ஒரு புதிய வார்த்தையை கொடுத்தாரு சுபவீர பாண்டியன்.
இன்னொரு பெண்ணோடு திருமணமான ஒருவருக்கு இன்னொரு பெண்ணோடு உறவு இருக்குமானால் அது குற்றமில்லை, அதற்கு ஐந்து ஆண்டுகள் அதை கிரிமினல் குற்றமில்லை என்றுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நான் சொன்னேன், கள்ளக்காதலுக்கு சரி, இதை யாராவது ஆங்கிலம் தெரிந்த நண்பர்களை மொழிபெயர்க்க சொல்லுங்கள் என்றேன். ஆங்கிலத்தில் கள்ளக்காதலை எப்படி மொழிபெயர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் தெரிந்தால் சொல்ல வேண்டும். காரணம் என்ன என்றால் அவர்கள் அப்படியெல்லாம் பார்ப்பதாய் நான் நினைக்கவில்லை. காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ளக்காதல் நல்ல காதல், காதல். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
இதை பத்தி ஒரு பத்திரிகையாளர் சுபவீர பாண்டியன் கேட்ட போது அவர் சொன்ன பதில்,
அதாவது பாதிக்கப்பட்டவர் சொன்னால் நான் பதில் சொல்லுகிறேன். விஜயலட்சுமி தான் France Thamilachi அவர் பாதிக்கப்பட்டாரா? அவர் என் மீது சொல்லவில்லை, யார் யாரோ பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார். பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லட்டும். விஜயலட்சுமி என் பெயரை என்னால் பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்கிறார். பாதிக்கப்பட்ட பெண்கள் பேசட்டும். விஜயலட்சுமி பாதிக்கப்பட்ட பெண், அவரே அப்படி விஜயலட்சுமி யாரையோ சொல்லவில்லை, தான் பாதிக்கப்பட்டோம் என்றுதான் சொல்லுகிறார்.
ஆனா பிரான்ஸ் தமிழச்சியோ அதுக்கு பிறகு வெளியிட்ட ஆடியோல நான் சுபவீர பாண்டியனை குறிப்பிட்டு தான் சொன்னேன் அப்படின்னு தெளிவா குறிப்பிடுறாங்க. அதையும் கேளுங்க.
SUBAVEE உடைய பேட்டி ஒன்று சமீபத்துல பார்த்து என்னை குறித்து கேள்வி கேட்கும் பொழுது France Thamilachi என் மீது பாலியல் குற்றச்சாட்டை வைக்கவில்லை, அவர் வேற சில நபர்களை குறிப்பிட்டு பேசுகிறார். ஏன் நான் வந்து எந்த பெண்களையாவது பாலியலுக்கு பலாத்காரத்துக்கு உட்படுத்தி இருந்தாலோ அது வந்து அந்த பெண் சார்ந்து தான் வந்து பேசணும். புகார் அவங்க தான் புகார் கொடுக்கணுமே தவிர France Thamilachi இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஆணவமாக SUBAVEE பேசியிருக்காரு. இதுக்கு என்னுடைய கடுமையான கண்டனங்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். கடந்த ஐந்து வருடங்களாக ட்விட்டரில், பேஸ்புக்ல SUBAVEE பேரை டேக் பண்ணித்தான் நீங்க தான் பாலியல் சுரண்டலுக்கு பெண்களை உட்படுத்திருக்கீங்கன்னு நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். அதால அடுத்த முறை பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அதற்கு தெளிவான பதில வந்து கொடுக்கணும். கள்ளத்தனமா பேசிட்டு தப்பிச்சு ஓடுற முயற்சியை வந்து SUBAVEE எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இதே போலவே தோழர் களம் அப்படிங்கிற பெரியாரி அமைப்பை சேர்ந்த கொளத்தூர் வடிவேலு அப்படிங்கிறவரு, அதாவது இந்த படத்துல அம்புக்குறி போட்டு காட்டியிருக்குல அவரு தன்னோட சொந்த அண்ணனோட பதினைந்து வயது மகளை பாலியல் வன்புணர்வு செஞ்சதுக்காக போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரண்செய் ஊடகத்தின் magilnan அப்படிங்கிறவரும் காதல் அப்படிங்கிற பேர்ல பெண்களை தொடர்ந்து பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாக்கி இருக்காரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க France Thamilachi. சமீபத்துல அவரை காதலித்த ஒரு பெண், துளியும் அறமற்ற ஒரு கோழையை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்க நேர்ந்தால் துன்பம் என்பதே முடிவாகும், மேலும் அதனால் வரையிலும் சேர்த்து வைத்த எல்லா நற்பெயர்களையும் இழந்து அவமானத்தில் தலைகுனிய நேரிடும். Yes, it was a breakup with Magilnan பாம அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அதே போல பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த மணி அமுதன் அப்படிங்கிறவனும் பல்வேறு பெண்களை காதலித்து ஏமாற்றியதை பத்தி ஏற்கனவே kolathur mani கிட்ட புகார் சொல்லியிருக்கேன், ஆனாலும் அவன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க France Thamilachi. அடுத்ததா திமுகவின் ஐடி விங்கை சேர்ந்த டான் அசோக் அப்படிங்கிற நபர் ஏற்கனவே திருமணமாகியும் தன்னோட மனைவிக்கு தெரியாம கிட்டத்தட்ட ஏழு வருடங்களா பனிமலர் பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பெண் கூட வாழ்ந்ததாகவும், சமீபத்துல அவரு தன்னோட முதல் மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு பனிமலரை திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க France Thamilachi. இந்த டான் அசோக் யாரு அப்படின்னா, கருணாநிதிக்கு அவரோட சேவையை பாராட்டி ஆஸ்திரிய நாடே ஸ்டாம்ப் வெளியிட்டது அப்படின்னு காசு கொடுத்து ஒரு ஸ்டாம்பை வாங்கி அத ஆஸ்திரிய அரசாங்கமே வெளியிட்டதா சொல்லி கருணாநிதிக்கே விபூதி அடிச்சவர். அதே போல இந்த பனிமலர் பன்னீர்செல்வமும் தீவிர பெரியார் பேத்தி. அத அவங்களே சொல்றதை கேளுங்க.
விபி ராக்கர்ஸ் யூடியூபர் பாலியல் குற்றச்சாட்டில் கைது. போக்சோ சட்டம் பாய்ந்தது. சேலம் மாவட்டம் கொளத்தூர் லக்கம்பட்டி குமரன் நகரைச் சேர்ந்த முத்தான் மகன் வடிவேலு, முப்பத்தி ஏழு வயதான இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். வடிவேலின் நெருங்கிய உறவினரான சிறுமி அளித்த புகாரின் அடிப்படையில் தொடர் பாலியல் தொந்தரவு மற்றும் குழந்தை பாதுகாப்பு சட்டங்கள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு ரெண்டு இருபத்தி ஐந்து இன்று திருப்பூர் சாமுண்டிபுரம் பகுதியில் மேட்டூர் மகளிர் காவல் ஆய்வாளர் வளர்மதி தலைமையில் கொளத்தூர் காவல் உதவி ஆய்வாளர் மணிமாறன் மற்றும் காவல் குழு வடிவேலை கைது செய்துள்ளது.
இப்போ என்னோட கணவர் வந்து மற்ற பொண்ணுங்கிட்ட தப்பான முறையில் நடந்துக்க முயற்சி பண்ணனால பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் உறவினர் பொண்ணுக்கிட்ட தகாத முறையில் நடந்துக்க முயற்சி செஞ்சனால கைது செய்யப்பட்டார்.
பெரியார் உயிரோட இருந்தா இங்க இருக்கிற எத்தனை பொண்ணுங்க பெரியார கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க?
நான் பண்ணிப்பேன். பெரியார் மாதிரி ஒரு ஆம்பளைய, பெரியார் மாதிரி ஒரு ஹீரோவை யாரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டா? எல்லாரும் பண்ணிப்போம்.
அது மட்டும் இல்லாம இந்த பெரியாரி அமைப்பை சேர்ந்த சிலர் ஹைடெக் முறையில பாலியல் தொழில் செஞ்சதால, அதாவது விபச்சாரம் செஞ்சதால கைது செய்யப்பட்டிருக்காங்க. லூலு தேவ ஜமீலா அப்படிங்கிற பெண் முற்போக்கு கட்டற்ற பாலியல் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல பல அப்பாவி பெண்களை மூளைச்சலவை செஞ்சு விபச்சாரத்துல ஈடுபடுத்தி வந்திருக்காங்க.
ஆமா, இது காம கதைகள் தான். இப்ப என்ன, இப்ப வேற என்ன வேணும் உனக்கு சொல்றதுக்கு? என்ன வேணும்? காம கதைகள் தான் எழுதியிருக்கேன்.
பெண்ணோட வந்து பாலியல் தேவை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்றத வந்து யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, எனக்கும் காம உணர்வு இருக்கு, எனக்கும் பாலியல் தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோன்ற.
லூலு அப்புறம் இன்னொரு சில பேரெல்லாம் Facebookல நிறைய கெட்ட வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் நெருடலா இருந்தாலும் கூட நான் பிராக்டிக்கலா அதை அப்ளை பண்ணி பார்த்தேன். கெட்ட வார்த்தை பேசுற பொண்ணுங்க பக்கத்துல வரவே மாட்றாங்க.
அப்ப எல்லாரையும் சொல்லி தப்பிக்கிறியா, அப்ப நீயுமா அப்படிங்கிறது. ஆமா, நான் தான் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நான் தான் வச்சுக்கோ அப்படிங்கிற. அந்த தனிமையின் காதல்காரி காம கதைகள்னு நான் எழுதியிருக்கேன்னாலும் எல்லா பெண்களுடைய மனசுலயும் இருக்கக்கூடிய உணர்வுகளை தான் நான் எழுதியிருக்கேன்.
எங்களுக்கு ஒளிவு ம- நாங்க எதனா மறைச்சு பேசினா தானே, நாங்க எதுவுமே எதுவுமே மறைச்சு பேசுறதே கிடையாது. குரூப்ல இப்படிதான் பேசுவோம்.
இந்த லூலு குழு கூட சுபவீர பாண்டியன், kolathur mani, சுந்தரவல்லி, பனிமலர் பன்னீர்செல்வத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு அப்படின்னு தொடர்ந்து பேசியும் எழுதியும் வர்றாங்க France Thamilachi. அது மட்டும் இல்லாம தி கம்யூன் அப்படிங்கிற நாளிதழுக்கு ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காங்க.
பனிமலரும் சுந்தரவல்லியும் லூலு குழு செயல்பாட்டின் மீது ஆதரவாளர்களா இருக்காங்க. ஆனா அந்த குழு உள்ள இல்ல. ஆனா பனிமலரும் சுந்தரவல்லியும் லூலு குழுல லூலு உள்பட அவங்க செய்யற என்னென்ன செய்யறாங்களோ அத்தனையும் அவங்க வெளியில செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பெண் ஆஹ் ஒன்னொரு பெண் பெண் மனைவி கணவன் இருப்பாங்க. ஆனா மனைவியை குறித்து நாங்க ஒரு பொருள் பொருட்டாவே எடுக்க மாட்டோம். எனக்கு நான் அந்த கணவன் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குன்னா அவன்கிட்ட போய் படுத்துட்டு வருவன்றதான் இந்த திருமணம் தாண்டிய உறவுடைய ஒரு கொள்கை கோட்பாடா இருக்கு. அந்த கொள்கை கோட்பாட்டை வந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருப்பவர் பன்னீர்செல்வம். அதே மாதிரி சுந்தரவல்லி இந்த பக்கம். அப்ப இவர்கள் இருவருக்கும் ஆமா, kolathur mani எதையெல்லாம் மறைச்சாரோ அதையெல்லாம் ஓவியாவும் மறைக்கிறாங்க.
பன்னீர்செல்வம் மீன்ஸ் பனிமலரை சொல்றீங்க.
அவங்க அமைப்புக்குள்ள இருக்கிற கலைஞர் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக இருக்கிற ஒரு பெண்ணை SUBAVEE ஒரு உடல் ரீதியான தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் சொல்லிட்டு அந்த அமைப்புக்குள்ளே சில சர்ச்சைகள் உருவாகுது. அது குறித்து ஒரு விவாதம் நடக்குது. அப்பொழுது விவாதம் நடக்கும் பொழுது ஓவியா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அவர் அது தனிப்பட்ட விஷயம். ஆனா பெண்ணிய பாலியல் சுரண்டல் குறித்து நம்ம பார்க்கும் பொழுது SUBAVEE ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கென்று சமூக பொறுப்புகள் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு பெரியார் சின்ன பொழுது அவரை நோக்கி அந்த கேள்விகள் வச்சிருக்கணும் இல்லையா?
இப்படி தங்களோட கொள்கை தலைவரான ஈவேரா போலவே தமிழ்நாட்டுல ஒரு ஆபாச கலாச்சாரத்தை பரப்பிட்டு வர இவனுங்க தான் தமிழர்களுக்கு சுயமரியாதை பாடம் எடுக்கிறானுங்க. இப்படி பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிற போர்வையில இருக்க இவனுங்க நடத்துற யூடியூப் சேனல் பக்கம் போய் பாத்தீங்க அப்படின்னா ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில கெட்ட கெட்ட வார்த்தையில தான் பேசுவானுங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் இவனுங்க எல்லாருமே திராவிடியன் ஸ்டாக். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆபாசம், அருவருப்பு, இதுதான் அவனுங்களோட கலாச்சாரமே. இவனுங்க எல்லாரையுமே தமிழ்நாட்டை விட்டே ஓட ஓட விரட்டணும். அப்போதான் தமிழ்நாடு உருப்படும். நன்றி, வணக்கம்.